மகாராஷ்டிராவில் அடுத்தடுத்த 3 தேர்தல்களில் MLA பதவியை தட்டி தூக்கி அலறவிட்ட தமிழர் கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னணியில் சில முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. மகாராஷ்டிராவில் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. துணை முதலமைச்சர்களாக ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் பதவியேற்றுள்ளனர். டிசம்பர் 15ஆம் தேதி பட்னாவிஸ் தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் யார் யாருக்கு எந்தெந்த இலாகாக்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்பது ரகசியமாகவே இருக்கிறது. முதலமைச்சர் பட்னாவிஸ் பாஜகவுக்கு முக்கிய இலாகாக்களை ஒதுக்க வேண்டும் என்று காய் நகர்த்தி வருகிறார். அதே நேரம் கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகளான சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் முக்கிய இலாகாக்களை நோக்கியே காத்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் தேவேந்திர பட்னாவிஸ் அமைச்சரவையில் பாஜகவின் கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கவிருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ள பிலாவிடுதி என்னும் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழ்ச்செல்வனுக்கு மும்பையில் தனி மக்கள் செல்வாக்கே இருக்கிறது. மக்களின் அதீத செல்வாக்கை பெற்ற தமிழ்ச்செல்வனுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி மும்பை சயான் கோலிவாடா தொகுதியில் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஒருவரை வேட்பாளராக அறிவித்தது. ஆனால் அவரை வீழ்த்தி ஹாட்ரிக் வெற்றியை பெற்றார் tamilselvan. 2014, 2019 மற்றும் 2024 என அடுத்தடுத்து நடந்த தேர்தல்களில் MLA பதவியை தட்டி தூக்கினார். தமிழர்களின் அடையாளமாக அவர் இருப்பதாக மகாராஷ்டிராவில் அவரை கொண்டாடி வருகின்றனர். அதனால் தமிழர்களின் வாக்குகளை கணக்கு போட்டு கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்க பாஜக முடிவெடுத்துள்ளதாக சொல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவில் இருந்து மகாராஷ்டிரா தேர்தலில் tamilselvan மட்டுமே MLAவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதையெல்லாம் வைத்துத்தான் tamilselvan அமைச்சர் இருக்கையில் அமரப்போவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.